உலக சாதனைக்காக கோவை சிகரம் குழுவினர் நடத்திய ஒயிலாட்டம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. கோவையில் ஆண்கள், பெண்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பாரம்பரிய இசைக்கேற்றவாறு ஒயிலாட்டம் ஆடி அசத்தினர். இளம் தலைமுறையினருக்கு பழமையான கலைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் பழமையான கலைகளை மீட்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கோவை சிகரம் கலைக்குழுவின் முப்பெரும் ஒயிலாட்ட அரங்கேற்ற விழா சுப்பிரமணியபாளையம் பகுதியிலுள்ள எஸ் எம் ஆர் மண்டப வளாகத்தில் நடைபெற்றது. ஒயிலாட்டம், வள்ளி கும்மி, ஜமாப் இசை என ஒரு சேர நடைபெற உள்ள இதில் நாட்டுப்புற பாடல்களை பாட்டுக்கு ஏற்ப ஆண்கள், பெண்கள், சிறுவர், சிறுமிகள் என அனைவரும் காலில் சலங்கை கட்டி ஒயிலாட்டமாடி அசத்தினர். இதில் சிறு வயது முதல் ஐம்பது வரையிலான ஆண்கள், பெண்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கலைக்குழுவின் ஆசிரியர் அருண் ஆறுசாமி தலைமையில் நான்கரை மணி நேரம் நடைபெற்ற இந்த நிகழ்வு நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. தொடர்ந்து நோபல் உலக சாதனை புத்தகத்தின் பதிப்பாசிரியர் தியாகு நாகராஜ் மற்றும் கலை பண்பாட்டு மைய பிரிவின் தீர்ப்பாளர் ஹேமலதா ஆகியோர் சிகரம் கலைக்குழுவினருக்கு நோபல் உலக சாதனைக்கான பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தனர். முன்னதாக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த இந்த நிகழ்ச்சியை பிரியா கௌதம் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் ஒயிலாட்ட பாடல்களை பிரபல கலைஞர்கள் முருகேசன், அருண்குமார் ஆகியோர் பாட பம்பை இசை கலைஞர்கள் காளிதாஸ், விஜயகுமார் ஆகியோர் வாசித்தனர்.
வணக்கங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி வந்து கிராமிய கலைகளை ஊக்குவிக்கும் வகையில் அனைத்து கலைஞர்களும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை வந்து உலகுக்கு கொண்டு வரணுக்காக ஒரு நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு அப்படிங்கிற ஒரு முயற்சியை எடுத்து வச்சு கொண்டு வராங்க. நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, கிராமிய கலைகள் எல்லாம் அழிந்து வருது அழிந்து வருதுன்னு சொல்கிறாங்க. இந்த சுப்பிரமணியபாளையம் மக்கள் மாதிரி கலைக்கு ஆதரவளிக்கிற நல்லுள்ளங்களுமே, அதே மாதிரி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுமே, அதுபோக அனைத்து கட்சியினர் கூட இதை வந்து நின்று ஊக்குவித்து இந்த நிகழ்ச்சியை வந்து எங்களுக்கு ஆதரவு அளிச்சிட்டு இருக்காங்க.
என்ன நிகழ்ச்சி நடக்குது, எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க சொல்லுங்க.